Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கருவேப்பிலை பூண்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை குழம்பு செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நான் கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கப்பு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா இதில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 5-6 பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. ஒரு 10-20 மிளகு சேர்த்துக்கோங்க. இது இப்போ இது மூணையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா சரியாக இருக்கும் நமக்கு. நல்லா அந்த மொறு மொறுன்னு இருக்கும்போது எடுத்தால் தான் நல்லா இருக்கும் அது. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை ஆற விட்டுருங்க. இப்போ அதே பேனில் ஒரு 3 ஸ்பூன் அதே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கை பூண்டு நல்லா தோல் உரித்து அதோடு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா இந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கத இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் இப்போ வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இது தண்ணி ஊற்றாமையே நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க, அது சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இது இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அடிச்சிடாதீங்க, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும்போது தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியில் இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதங்கினதும் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் இந்த எண்ணெயில் பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு எலும்பிச்சம்பழ அளவு புளி சைஸு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இது இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்க விடுவோம். இந்த புளி வாசம் இந்த மிளகா வாசம்லாம் போகிற அளவு கொதிக்க விடுங்க. இது வந்து ரொம்ப முடி கொட்டுறவங்களுக்கு ஒரு வாரத்தில் ஒரு 2 தடவை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல மாற்றமும் தெரியும் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ எப்படி குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்ல வாசத்தோடு இருக்கும். இப்போ நம்மளுக்கு எப்படி நல்லா திக்காக இருக்குது பாருங்க குழம்பு. இந்த அளவுக்கு கொதிச்சா சரியாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நம்மளுக்கு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த கருவேப்பிலை குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.